So when we think of holiness,
பர-, பரிசுத்தத்தை குறித்து நாம் எண்ணும் பொழுது அது என்ன?
what is it? It is the image of Jesus Christ.
அது இயேசு கிறிஸ்துவினுடைய சாயல் தான்.
I searched through the Bible to find out what is the best definition of sin.
பாவத்திற்கு இருக்கக்கூடிய மிக சிறந்த விளக்கம் எது என்று சொல்லி நான் வேதாகமத்தை தேடி பார்த்தேன்.
Here are some verses I saw.
நான் பார்த்த சில வசனங்களை உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
I knew that in the Old Testament they did not have such an understanding of sin like in the New Testament.
புதிய ஏற்பாட்டு காலத்திலே பாவத்துக்கு இருக்கக்கூடிய விளக்கத்தை போல பழைய ஏற்பாட்டு காலத்திலே இல்லை.
The New Testament understanding of sin is perfect.
புதிய ஏற்பாட்டு காலத்திலே பாவத்தை குறித்ததான நம்முடைய விளக்கமானது பூர்ணமான ஒன்று.
The Old Testament understanding of sin was only the external life.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே பாவம் என்று சொன்னால் புற வாழ்க்கை சம்பந்தப்பட்டதாகவே இருக்கும்.
So here's one definition of sin in the New Testament.
இங்கே பாவத்துக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கிறேன் புதிய ஏற்பாட்டிலே.
First John chapter three
ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம்
and verse four.
நான்காம் வசனம்
There it says, sin is transgression of the law.
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம்.
First John three four.
ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் கடைசி பகுதி, நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம்.
The last part. Sin is transgression of the law. That means you go against God's law.
தேவனுடைய பிரமாணத்தை மீறுகிறது தான் பாவம்.
You do something which God told you not to do.
ஒன்றை செய்ய வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் மீறி செய்கிறீர்கள், அதுதான் பாவம்.
Another definition of sin.
பாவத்துக்கு இருக்கக்கூடிய இன்னொரு விளக்கம்
James four verse seventeen.
யாக்கோபு நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
This is the opposite.
இது அதற்கு நேர் எதிரானது.
You know the right thing to do, but you don't do it.
நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமல் இருப்பது அவனுக்கு பாவமாயிருக்கும்.
There are two types of sins.
இரண்டு விதமான பாவங்கள்.
One is you're told not to do it, but you do it.
ஒன்றை செய்ய வேண்டாம் என்று சொன்னால் அதை செய்வது மீறுகிறது பாவம்.
And the, and the other is you're supposed to do it, but you don't do it.
இன்னொரு விதமான பாவம், அதை செய்ய வேண்டும் ஆனால் நீங்கள் செய்யவில்லை.
For example, don't commit adultery.
உதாரணமாக விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, நீங்கள் விபச்சாரம் செய்கிறீர்கள், அது ஒரு பாவம்.
You do it. That's a sin. Another is honor your father and mother, but you don't do it. That's a sin.
தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக, நீங்கள் அதை செய்வதில்லை, அதுவும் பாவம்.
So these are two definitions of sins.
இவைகள் இரண்டுமே பாவத்துக்குரிய இரண்டு விளக்கங்கள்.
Things that you should not do that you do.
செய்யக்கூடாத காரியங்களை செய்து விடுகிறீர்கள்,
Things that you should do which you don't do.
செய்யக்கூடிய காரியம் செய்ய வேண்டும் என்று இருக்கக்கூடிய காரியங்கள் ஆனால் நீங்கள் செய்வதில்லை.
Now, most of these type of sins we don't even confess.
இப்படிப்பட்ட பாவங்களிலே நாம் அறிக்கை கூட செய்வதில்லை.
There are many things we should do which we don't do.
நாம் அநேக காரியங்களை செய்ய வேண்டும் ஆனால் செய்வதில்லை.
But we never confess it because we don't get convicted about those things.
ஆனால் ஒரு காலமதை அறிக்கை செய்வதில்லை. ஏனென்றால் அவ்விதமான காரியங்களை குறித்து நமக்கு உணர்வில்லை.
Because we are so far away from God.
நாம் தேவனை விட்டு இவ்வளவு தூரமா இருக்கிறபடினாலே நமக்கு உணர்வில்லை.
For example, do you know there's a verse in the Bible which says, encourage one another every day?
உதாரணமாக ஒவ்வொரு நாளும் ஒருவருக்கு புத்தி சொல்லுங்கள் என்று வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது.
Hebrews three thirteen.
எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
Hebrews three thirteen.
எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம்.
Is that in your Bible?
உங்களுடைய பைபிள்ல இருக்கா?
Encourage one another every day.
ஒவ்வொரு நாளும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உற்சாகப்படுத்துங்கள்.
See, uh, that word buddhi solungal means the best buddhi we can give to other person is to encourage them.
மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டிய மிகப்பெரிய நல்ல புத்தி என்பது என்பது என்றால் என்றால் ஒன்றால் உற்சாகப்படுத்துவதுதான்.
Encourage one another every day.
ஒவ்வொரு நாளும் புத்தி சொல்லுங்கள்.
Now tell me, whom do you see every day?
எப்பொழுது சொல்லுங்கள்? ஒவ்வொரு நாளும் நீங்க யாரை பாக்குறீங்க? தினமும் யாரை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
Not your brothers and sisters in the church.
சபையில இருக்கக்கூடிய சகோதர சகோதரி தினமும் பாக்குறீங்களா? இல்லை.
Even the work people at work you don't see on Sundays.
நீங்க வேலை செய்கிற இடத்துல கூட ஞாயிற்றுக்கிழமை உங்களை பாக்குறது இல்ல, லீவு நாள்ல பாக்குறது இல்ல.
But who do you see every day?
ஒவ்வொரு நாளும் நீங்கள் யாரை பார்க்கிறீர்கள்?
The people in your home.
உங்க குடும்பத்துல இருக்கிறவர்கள், உங்களுடைய கணவன், உங்க மனைவி, உங்க பிள்ளைகள்.
Your husband, your wife, your children. What should you do to them?
அவங்களுக்கு தினந்தோறும் என்ன செய்ய வேண்டும்?
Encourage them.
புத்தி சொல்ல வேண்டும்.
How often?
எவ்வளவு அடிக்கடி செய்ய வேண்டும்? எவ்வளவு இடைவெளியில செய்ய வேண்டும்?
Every day.
ஒவ்வொரு நாளும்.
Now you ask yourself,
இப்பொழுது நீங்கள் சொல்லுங்கள்,
even though you read that in the Bible,
நீங்கள் வேதத்திலே இதை வாசித்திருந்தாலும்
it's possible that the whole of last year you never did it once.
நீங்கள் கடந்த ஆண்டு முழுவதுமாக ஒரு முறை கூட செய்யாமல் இருப்பதற்கும் சாத்தியம் உண்டு.
Now, did you know that you were sinning every day of that year?
அந்த வருஷத்திலே ஒவ்வொரு நாளும் நீங்கள் பாவம் செய்திருக்கிறீர்கள் என்று உணர்கிறீர்களா?
No.
இல்லை.
We don't confess the sins that we don't do.
நாம் செய்யாத காரியங்களை நாம் அறிக்கை செய்வதில்லை.
We don't confess that as sin.
அதை பாவம் என்று நாம் அறிக்கை செய்வதில்லை.
Okay, when was the last time you said, oh Lord, I should have encouraged my wife yesterday. I didn't do it.
ஆண்டவரே, நேற்று நான் மனைவி உற்சாகப்படுத்தியிருந்திருக்க வேண்டும், அதை நான் செய்யவில்லை ஆண்டவரே, மன்னித்துவிடுங்கள் என்று அறிக்கை செய்தீர்களா?
Lord, I should have encouraged my husband yesterday. I didn't do it.
ஆண்டவரே, நேற்று நான் என் புருஷனைக்கு உற்சாகப்படுத்தியிருக்க வேண்டும், நான் அதை செய்யவில்லை ஆண்டவரே.
Not only I didn't do it, I criticized him.
நான் செய்யாமல் இருக்கிறது மட்டுமல்ல, புத்தி சொல்லாமல் இருக்கிறது மட்டுமல்ல, நான் குறை சொல்லுகிறேன், போதா குறை.
Now, I'm not asking you to give a big five-minute message.
நான் ஒரு ஐந்து நிமிஷ செய்தியை அங்கே கொடுக்க தேவையில்லை.
I'm asking you to have a spirit of encouraging others.
மற்றவர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு ஆவியை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
We must learn that, brothers and sisters.
சகோதர சகோதரிகளை, இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
Learn to encourage others.
ஒருவரை உற்சாகப்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள்.
So there are two types of sins.
ஆகவே இரண்டு விதமான பாவங்கள் இருக்கிறது.
One is things we should not do, which we do.
ஒன்று, நாம் செய்யக்கூடாத காரியங்களை நாம் செய்து விடுகிறோம்.
And the other is things we should do, which we don't do.
இரண்டாவது காரியம், நாம் செய்ய வேண்டும், அதை நாம் செய்யாமல் இருக்கிறோம்.
So now we must learn a little more about the sins which we should do, which we don't do.
ஆகவே நாம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாமல் விட்டுவிட்டோம், அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
About the things we should do.
But the highest definition of sin
பாவத்தினுடைய மேலான ஒரு விளக்கம் என்னவென்றால்
is in Romans chapter three.
ரோமர் மூன்றாம் அதிகாரம்,
Romans chapter three
ரோமர் மூன்றாம் அதிகாரம்
and verse twenty-three.
இருபத்தி மூன்றாம் வசனம்.
All have sinned and fall short of the glory of God.
ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி.
How many people have sinned?
எத்தனை பேர் இதில் பாவம் செய்தார்கள்?
All have sinned.
எல்லாரும் பாவம் செய்து
They come short of the glory of God.
தேவனுடைய மகிமையற்றவர்களாய் மாறி போய்விட்டார்கள்.
So this is the highest definition of sin,
ஆகவே பாவத்திற்குரிய மேலான விளக்கம் இதுதான்,
to come short of the glory of God.
தேவனுடைய மகிமையிலே குறைவுபடுவது.
What is the glory of God?
தேவனுடைய மகிமை என்றால் என்ன?
This is the best definition of sin in the whole Bible.
முழு வேதாகமத்திலேயும் கூட இதுதான் இருக்கக்கூடிய சிறந்த விளக்கமாய் இருக்கிறது.
We saw two other definitions in First John and James,
ஒன்று யோவானிலேயும் யாக்கோபிலேயும் இரண்டு விளக்கங்களை பார்த்தோம் பாவத்தை குறித்து.
but this is the highest.
ஆனால் இதுதான் மேலான ஒரு விளக்கம்.
To sin is to come short of God's glory.
பாவம் என்பது தேவனுடைய மகிமையிலே குறைவுபடுவது.
What is God's glory?
தேவனுடைய மகிமை என்ன?
See John chapter one.
யோவான் ஒன்றாம் அதிகாரம், யோவான் ஒன்றாம் அதிகாரம்
John chapter one, verse fourteen.
பதினான்காம் வசனம்.
John chapter one, verse fourteen.
யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்
It says here,
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
the Word became flesh and dwelt among us, and we beheld his glory, the glory as of the only begotten of the Father, full of grace and truth.
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். நாம் அந்த மகிமையை கண்டோம். அது ஒரே பேறானவருக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது.
So the glory of God is seen in Jesus Christ.
ஆகவே இயேசுடைய மகிமை, தேவனுடைய மகிமை இயேசுவிலே காணப்பட்டது.
So anything that comes short of the life of Jesus Christ is sin.
ஆகவே இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையிலே குறைவுபடுகிறது எதுவோ அது பாவம்.
We need to understand this.
நாம் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
The highest definition of sin is this:
பாவத்தினுடைய உன்னதமான ஒரு விளக்கம் அதுதான்,
to come short of the glory of God.
தேவனுடைய மகிமையிலே குறைவுபடுவது.
And the glory of God was seen in Jesus Christ.
தேவனுடைய மகிமையானது இயேசு கிறிஸ்துவிலே காணப்படுகிறது.
So anything that comes less than the life of Jesus Christ is sin.
ஆகவே இயேசு கிறிஸ்துடைய அந்த வாழ்க்கையிலே குறைவுபடுகிற எந்த ஒரு காரியமும் பாவம். யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
The Word became flesh and we saw his glory.
அந்த வார்த்தை மாம்சமானது, நாம் அந்த மகிமையை கண்டோம்.
And that glory is full of grace and truth.
அந்த மகிமையானது கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்ததா இருந்தது.
So anything less than the fullness of grace and truth is sin.
ஆகவே கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்த அந்த நிலையிலிருந்து குறைவுபடுகிற எதுவுமே பாவம் தான்.
And we need to see that.
நாம் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது.
When we see that, we will see the highest definition of sin.
இதை நாம் பார்க்கும் பொழுது பாவத்தினுடைய பெரிய உன்னதமான விளக்கத்தை பார்க்கிறோம்.
Then we will become convicted of sin every day.
அப்படியானால் நாம் ஒவ்வொரு நாளும் அந்த பாவத்தை குறித்து நாம் உணர்த்தி வைக்கப்பட முடியும்.
That every day there's something unchristlike in my life.
ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துக்கு ஒத்திராத ஏதோ ஒன்று காணப்படுகிறது.
And what will happen is every day my life will be one of repentance.
என்ன நடக்கும் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாழ்க்கையானது மனம் திரும்புவதனாலே நிறைந்த ஒரு வாழ்க்கையா இருக்கும்.
And I will have no time to look at the faults of other people.
ஆகவே மற்ற மக்களுடைய குறைகளை பார்ப்பதற்கே எனக்கு நேரமே இருக்காது.
Why do you have so much time to find fault with other people?
இப்பொழுது ஏன் மற்றவருடைய குறைகளையே பார்ப்பதற்கு உங்களுக்கு நேரம் இருக்கிறது?
I think even many of you elders are guilty of that.
உங்களுடைய மூப்பர்களில் அநேகர் கூட இதை குறித்து குற்றமுள்ளவர்களாக இருக்கிறீர்கள் என்று எண்ணுகிறேன்.
It's because you're not seeing the glory of God.
நீங்கள் தேவனுடைய மகிமையை பார்க்கவில்லை.
The Holy Spirit has come to show us the glory of Jesus Christ.
இயேசு கிறிஸ்துவின் மகிமையை நமக்கு காண்பிக்கும்படியாகத்தான் பரிசுத்த ஆவியானவர் வந்திருக்கிறார்.
And when we see that, we will feel convicted of our sin.
நாம் அதை பார்க்கும் பொழுது நம்முடைய பாவத்தை குறித்து உணர்வு உணர்த்தி வைக்கப்படுவோம்.
We'll be convicted of our sin
நம்முடைய பாவங்களை குறித்து உணர்த்தி வைக்கப்படுவோம்.
and we'll repent.
நாம் மனம் திரும்புவோம்.
The truly godly man is one whose life is one of repentance every day.
ஒவ்வொரு நாளும் மனம் திரும்பக்கூடிய ஒரு மனிதன் தான் மெய்யான தேவனுடைய மனிதன்.
Please remember that.
இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
And if you're not like that, you're not a godly man or woman.
நீங்கள் இப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் தேவபக்தியில மனுஷனோ மனுஷியோ அல்ல.
So many things God will convict you.
அநேக காரியங்களை குறித்து தேவன் உங்களுக்கு உணர்த்துவார்.
One word that you spoke that was not Christ-like.
நீங்கள் பேசின ஒரு வார்த்தை அது கிறிஸ்துவுக்கு ஒத்திராக ஒப்பாக இல்லை.
A thought that you had, a thought that is not Christ-like.
அந்த வந்த ஒரு எண்ணம் அது கிறிஸ்துவுக்குரிய எண்ணத்தை போல இல்லை.
Or some handling of money
அல்லது பணத்தை புழங்கின ஒரு காரியம் அது கிறிஸ்து புழங்கினது போல இல்லை.
that was not Christ-like. Do you find the Holy Spirit telling you that?
பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறதை நீங்கள் பார்க்கிறீர்களா?
If you don't hear it, you need to pray that God will fill you with the Holy Spirit.
இதை நீங்கள் கேட்கவில்லை ஆனால் தேவன் உங்களை பரிசுத்த ஆவியானவரால் நிரப்ப முடியாது ஜெபிக்க வேண்டும்.
That will be the tongue of fire, where your tongue is under the control of the Holy Spirit.
அதுதான் அக்கினி நாவுகள் மேலே வருவது போல உங்களுடைய நாவானது பரிசுத்த ஆவியானுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாக இருக்கும்.
Don't, don't be satisfied with anything less than that.
இதை காட்டிலும் குறைந்த எந்த ஒரு வாழ்க்கையிலையும் திருப்திப்பட்டு விட வேண்டாம்.
Don't just be satisfied, I spoke in tongues and babbled something, therefore I'm filled with the Holy Spirit.
நான் நான் அந்நிய பாஷையை பேசி உளறேன் அப்படின்னாலே அபிஷேகத்தில் நிறைந்திருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் சொல்ல வேண்டாம்.
No.
இல்லை,
Make sure you got a tongue of fire that never gets angry,
நீங்கள் அக்கினி நாவு உங்கள் மீது வந்திருக்கிறது என்று நிச்சயப்படுத்திக் கொள்ளுங்கள். கோபப்படாத ஒரு வார்த்தை,
that always speaks with the law of kindness,
எப்பொழுதுமே இரக்கத்தினுடைய பிரமாணத்திலே பேசுவது,
that's got a heart full of love for people.
ஜனங்கள் மீது அன்பு நிறைந்த ஒரு இருதயம்
Otherwise, you're not filled with the Holy Spirit, no, no matter what tongue you speak in.
இல்லாத பட்சத்திலே நீங்கள் என்ன அந்நிய பாஷை பேசினாலும் நீங்கள் ஆவியால் நிரப்பப்படவில்லை.
You're living in a de- deception.
நீங்கள் ஒரு ஏமா வஞ்சனையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
Don't be fooled by all this false teaching.
இந்த பொய்யான உபதேசத்தினாலே ஏமாற்றப்பட வேண்டாம்.
The Holy Spirit has come to make us holy.
பரிசுத்த ஆவியானவர் நம்மை பரிசுத்தமாக்க முடியாது வந்திருக்கிறார்.
The Holy Spirit has come to give us supernatural gifts to spread the gospel throughout the world
இந்த உலகம் முழுவதுமாய் தம்முடைய சுவிசேஷத்தை பரப்புவதற்காக பரிசுத்த ஆவியானவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வரங்களை கொடுக்கிறார்.
and to lead that to building the church.
இந்த இந்த மக்களை சபையை கட்டும்படியாக அவர்கள் வழிநடத்த வேண்டும்.
We, that's what we need to seek God for.
இதற்காகத்தான் நாம் தேவனை தேட வேண்டும்.
I want to show you Psalm twenty-nine.
சங்கீதம் இருபத்தி ஒன்பதிலே உங்களை காண்பிக்க விரும்புகிறேன்.
Psalm twenty-nine.
சங்கீதம் இருபத்தி ஒன்பது
See this verse.
Psalm twenty-nine and verse two.
சங்கீதம் இருபத்தி ஒன்பது இரண்டாம் வசனம்.
Ascribe to the Lord the glory due to his name, and worship the Lord in holy dress.
கர்த்தருடைய நாமத்திற்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள்.
The word here is holy dress.
ஆங்கிலத்திலே பரிசுத்த அலங்காரம் என்பதற்கு பதிலாக பரிசுத்த அங்கி, ஆடை என்று பார்க்கிறோம்.
That means when you come to worship the Lord,
நீங்கள் ஆண்டவரை ஆராதிக்க வரும் பொழுது
if you don't have holiness, you're naked.
உங்களுக்கு பரிசுத்தம் இல்லையானால் நீங்கள் நிர்வாணியா இருக்கிறீர்கள்.
Did you understand that?
விளங்கிவிட்டதா?
We all say we come to worship the Lord on Sunday.
நாம் எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை ஆராதிக்க வருகிறோம் என்று சொல்கிறோம்.
How do you come on Sunday to the church meeting?
ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கூட்டங்களுக்கு எப்படி வருகிறீர்கள்?
We are so careful about our external clothes.
நம்முடைய வெளிப்பிரகாரமான ஆடையிலே நாம் அதிக கவனம் உள்ளவர்களாக இருக்கிறோம்.
You look into the mirror and comb your hair.
கண்ணாடியை பார்த்து தலையை சீவிக் கொள்கிறோம்.
You take care of your external dress.
வெளியே உள்ள ஆடை ஒழுங்காக இருக்க வேண்டும், அழுக்கு இருக்கக்கூடாது, நேர்த்தியாக இருக்க வேண்டும் என்று கவனம் உள்ளவர்களாக இருக்கிறோம்.
That, that's good.
அது நல்லதுதான்.
But here is an inner dress.
ஆனால் இங்கே உள் அலங்காரம் ஒன்று இருக்கிறது.
It's called the dress of holiness.
அது பரிசுத்த ஆடை என்று சொல்லப்படுகிறது.
If we don't have this holiness,
இந்த பரிசுத்த ஆடை இல்லை என்றால்
we are naked before God.
நாம் தேவனுக்கு முன்பாக நிர்வாணிகளாக இருக்கிறோம்.
Did you know that?
உங்களுக்கு தெரியுமா?
Any time in your life,
உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நேரத்திலும்,
it's not only when we come to the meeting, because we should be worshiping God all the time.
கூட்டங்களுக்கு வரும்போது மட்டுமல்ல, நாம் எல்லா நேரங்களிலுமே தேவனுக்கு ஆராதனை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
Any time in your life when there is no holiness in your heart,
எந்த ஒரு நேரத்திலேயுமே உள்ளத்திலே பரிசுத்தம் இல்லை என்றால்
you are naked.
நீங்கள் நிர்வாணியாக இருக்கிறீர்கள்.
Keep this before you.
எப்பொழுதுமே இதை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
The only dress God wants in my heart is the dress of holiness.
தேவனுக்கு தேவையான ஒரே ஆடை பரிசுத்தம் என்கிற ஆடை.
Sin makes me naked.
பாவம் என்னை நிர்வாணியாக்குகிறது.
We know that as soon as Adam and Eve sinned, immediately they felt, we are naked.
ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த உடனே அவர்கள் நிர்வாணிகளாய் உணர்ந்தார்கள்.
Do you have that sense?
உங்களுக்கு அந்த உணர்வு இருக்கிறதா?
As soon as you commit one sin,
ஒரு பாவம் செய்த உடனே, ஒரு வார்த்தை சொன்ன உடனே,
one word, one wrong look, oh God, I'm naked.
ஒரு தவறான பார்வை, ஆண்டவரே நான் நிர்வாணி ஆகிவிட்டேன், ஆண்டவரே என்னுடைய ஆடை போய்விட்டதே.
My clothes are gone. We must have that sense of alertness to holiness from now on.
இப்பொழுதிலிருந்து பரிசுத்தத்தை குறித்து இப்படி ஒரு உணர்வு, விழிப்பு நமக்கு அவசியமாயிருக்கிறது.
There is only one dress which God accepts.
ஒரே தேவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு ஆடை தான் இருக்கிறது, அதுதான் பரிசுத்தம்.
It's holiness. And one sin will make me naked.
ஒரு பாவம் போதும் என்னை நிர்வாணியாக்கிவிடும்.
That is why as soon as I'm aware of sin, I must confess it to the Lord.
ஆகவே தான் பாவம் செய்து விட்டேன் என்ற உணர்வு வந்த உடனே மாத்திரத்திலே நான் அறிக்கை செய்ய வேண்டும்.
And if I've hurt somebody else, I must immediately go to that person and ask that person's forgiveness.
நான் வேறு ஒருவரை நான் புண்படுத்தியிருந்தால் உடனடியாக சென்று அவரிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும்.
And Put my dress on again.
மீண்டுமா என்னுடைய ஆடையை நான் போட்டுக்கொள்ள வேண்டும்.
Think if from now on you say, Lord, I never want to be naked in a single moment of any day.
ஆண்டவரே, எந்த ஒரு நாளிலும் ஒரு சன பொழுது கூட ஆண்டவரே நான் நிர்வாணியா இருக்கக்கூடாது என்று தேவனிடத்தில் சொல்லுங்கள்.
I always want to be holy.
எப்பொழுதுமே நான் பரிசுத்தமா இருக்க வேண்டும்.
I always want to have a dress in my spirit.
எப்பொழுதுமே என்னுடைய ஆவியிலே ஒரு உடை காணப்பட வேண்டும்.
I believe your life will be fantastically effective for God.
உங்களுடைய வாழ்க்கையானது தேவனுக்கு மிக பயனுள்ள ஒரு வாழ்க்கையாய் அமையும்.
And, and the name of the Lord will be honored through you.
உங்கள் மூலமாக தேவனுடைய நாமம் கனப்படுத்தப்படும், மகிமைப்படுத்தப்படும்.
And God will be pleased with you like He was with Jesus.
இயேசுவிடத்திலே இயேசு தேவன் பிரியமா இருந்தது போல உங்களுடைய வாழ்க்கையிலே பிரியமாயிருப்பார்.
You don't have to be a preacher.
நீங்கள் பிரசங்கியாரா இருக்க வேண்டும் என்று தேவையில்லை.
You don't have to heal the sick.
நீங்கள் வியாதியஸ்தர்களை குணமாக்க வேண்டும் என்று தேவையில்லை.
Keep your heart pure.
உங்கள் உள்ளத்தை பரிசுத்தமாய் காத்துக் கொள்ளுங்கள்.
That is the most important thing.
இதுதான் மிக பிரதானமான காரியம்.
And that is how you keep yourself ready for the coming of the Lord.
இப்படித்தான் நீங்கள் தேவனுடைய வருகைக்கு உங்களை ஆயத்தமாய் காத்துக்கொள்ள முடியும்.
See First John chapter three.
ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம்,
First John and chapter three.
ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம்
And let's read verse two and three.
இரண்டு மூன்று வசனங்களை நாம் வாசிப்போம்.
First John chapter three, verse two and three.
ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்கள்.
Here it speaks about the coming of the Lord.
இங்கே இயேசுடைய வருகை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது.
We know that when Jesus appears, we shall be like Him.
இயேசு வெளிப்படும் பொழுது நாமும் அவ-, அவரை போலவே இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம்.
What's going to happen when Christ comes again?
இயேசு மீண்டுமாய் வரும் பொழுது என்ன நடக்கப் போகிறது?
We shall be like Him.
நாம் அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் இருப்போம்.
And if you have this hope that you will be like Him,
இந்த நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும் அவரை போலவே நான் இருப்பேன் என்ற நம்பிக்கை,
you will purify yourself as He is pure.
அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான்.
How do you know you have the hope of Christ's coming?
கிறிஸ்துவனுடைய வருகை குறித்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை எப்படி அறிந்து கொள்ள முடியும்?
According to this verse, you purify yourself till you reach His standard of purity.
இந்த, இந்த வசனத்தின் அடிப்படையிலே அவருடைய பரிசுத்தத்தினுடைய நிலை அடையும் வரை நம்ம சுத்திகரித்துக் கொண்டே இருப்போம்.
Not Job's standard of purity,
யோபினுடைய பரிசுத்தத்தின் அளவு அல்ல,
not Elijah's, not John the Baptist's.
எலியாவோ யோவான் ஸ்நானனோ அவருடைய பரிசுத்தத்தின் நிலவரம் அல்ல.
None of them are my standard.
அவர்களில் யாருமே என்னுடைய நிலையா இருக்கக்கூடாது.
Elijah and John the Baptist are a million times better than most believers.
அநேக விசுவாசிகளை காட்டிலும் எலியாவும் யோவான் ஸ்நானகனும் மில்லியன் மக்க மடங்கு அவர்கள் நல்லவர்களாக இருந்தார்கள்.
But even they are not my standard.
ஆனால் அவர்கள் கூட என்னுடைய தரம் அல்ல.
My standard is Jesus Christ.
நான் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய தரமுள்ள நபர் இயேசு கிறிஸ்து.
Purify yourself as He is pure.
அவர் சுத்தமுள்ளவராக இருக்கிறது போல நீங்கள் உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள்.
You know, one of the accusations I've heard people make against us
நம்ம நமக்கு விரோதமாய் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னவென்றால் இதுதான்,
is this. Ah, you people are always purifying yourself.
நீங்க எப்ப பார்த்தாலும் உங்களை நீங்களே சுத்திகரித்துக் கொண்டே இருக்கிறீர்கள்.
That is like saying, ah, you people are always obeying First John chapter three verse three.
அது எதற்கு ஒப்பா இருக்கிறது? நீங்க எப்ப பார்த்தாலும் ஒன்னு யோவான் மூணாம் அதிகாரம் மூணாம் வசனத்துக்கு மட்டுமே கீழ்ப்படிந்து கொண்டிருக்கிறீர்கள்.
I say, is that a big sin to obey First John chapter three verse three?
ஒன்று யோவான் மூணாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துக்கு கீழ்ப்படிவது பெரிய பாவமா என்று கேட்கிறேன்.
You're, tell-, you're actually giving us a certificate when you say that.
நீங்கள் அப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லும் பொழுது நீங்கள் குற்றச்சாட்டை அல்ல, ஒரு பத்த ஒரு நற்சாட்சி, நற்சாட்சியை கொடுக்கிறீர்கள்.
Because it says everyone.
எவ்வனும் ஒவ்வொருவனும்
If you have the hope of the second coming of Christ,
இந்த இரண்டாம் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் நம்பிக்கை வைத்திருக்கிற ஒவ்வொருவனும்
you will, you will purify yourself.
நீங்கள் உங்களை நீங்களே சுத்திகரித்துக் கொள்வீர்கள்.
And when will you stop purifying yourself?
நீங்கள் உங்களை சுத்திகரிப்பதை நிறுத்திவிடும் பொழுது
When you become as pure as Jesus Christ.
இயேசு எப்படி சுத்தமுள்ளவராக இருக்கிறாரோ அதுபோல சுத்தமான பிறகுதான் நீங்கள் நிறுத்த வேண்டும்.
Let's pray.
நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
help us to take sin more seriously in our life.
உங்களுடைய வாழ்க்கையில பாவத்தை ஆண்டவரே இன்னும் அதிக சீரியஸாக எடுத்துக்கொள்ள உதவி செய்யும், கற்றுத்தாரும்.
Pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.